எல்லாரும் அடிக்கடி பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது பால் நல்லதா கெட்டதா. ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம மனதில் அடித்தளத்தில் இருந்த விஷயம் என்னன்னா, பால் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தால், ஒரு கப்பு பால் சாப்பிட்டா அந்த வீட வீட்டில் உள்ள குழந்தைக்கு மருத்துவர்கிட்ட போக வேண்டிய தேவையே இருக்காது அப்படின்னு ஒரு பழமொழியவே சொல்லி சொல்லி இருக்கிறதுலேயே சிறப்பான உணவு பால் தான் அப்படின்னு நம்மளை வளர்த்தாங்க. ஒரு கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பால் சாப்பிடுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய நலப்பழக்கமாகவே முன்னிறுத்தப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு நாம் அங்கங்கே கேள்விப்படக்கூடிய செய்திகள், மருத்துவ உலகத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள், உணவு அறிவியல் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பால் அவசியம் இல்லாத ஒரு உணவு, தேவையில்லாத ஒரு பொருள், நமக்கு வேண்டாங்கிற பல கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கு. அதனால நிறைய தாய்மார்களுக்கு இன்றைக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கு, தன்னோட குழந்தைக்கு பால் கொடுக்கலாமா வேண்டாமா. சில டாக்டர் சொன்னா பால் கண்டிப்பா குடிக்கணுங்கிறாங்க, சில பேர் பாலே வேண்டாம், அதுல அவ்வளவு நச்சுத்தன்மை இருக்குன்னு நிறைய படிக்கிறோம். எது சார் உண்மை, உண்மையிலேயே பால் கொடுக்கலாமான்னு பல பேர் குழம்பி இருக்காங்க. ஒரு அடிப்படையான விஷயத்தை பார்த்தோம்னா, பாலூட்டிகள் எல்லாத்துலேயும் மனிதனும் ஒரு பாலூட்டி தான். பாலூட்டி வளர்க்கக்கூடிய எல்லா விலங்கினங்கள்லையும் மனிதன் மட்டும்தான் தாய்ப்பாலுக்கு அப்புறமும் அடுத்த மாடுகளுடைய பாலெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளது மனித இனத்துக்கு மட்டும்தான். இப்போ ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தால் அது ஆட்டுப்பால் மட்டும்தான் குடிக்கும். இல்லை வேற எந்த பாலூட்டியோ அதனுடைய தாயினுடைய பால் தான் அது வளரக்கூடிய முதல் சில காலத்துக்கு அது பாலை எடுத்துக்கொள்ளும். மனிதன் மட்டும்தான் தாய்ப்பாலுக்கு அப்புறமும் அவன் பசும்பால், ஒட்டகப்பால் எல்லா பாலையும் எடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு இயற்கைக்கு மாறான நியதி மாதிரி தான் இருக்கு. இயற்கையில் இருக்கக்கூடிய இன்னொரு பொருளை களவாடி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் தான் இந்த ஒரு பால் அருந்தக்கூடிய பழக்கம்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, அப்படியே எடுத்துக்கொண்டாலும் நம்மளுடைய பழைய மூத்த நூல்கள் எல்லாம், நம்மளுடைய இலக்கிய நூல்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மருத்துவ நூல்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பாலை சிறப்பித்து தான் எழுதியிருக்காங்க. பால் வந்து எடுத்துக்கொள்றதுனால நல்லதுன்னு சொல்லி நிறைய பாலினுடைய நல்ல குணங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நாம் வந்து அன்றாடம் சாப்பிடக்கூடிய நகர்ப்புறங்கள்லையும் சரி கிராமப்புறங்கள்லையும் சாப்பிடக்கூடிய பால் ஒரு முன்னாடி சொல்லி இருந்த அளவுக்கு தூய்மையான ஒரு பாலாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தானா அதுலேயும் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா பாலுக்கு அந்த மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்கள்லேயே நிறைய வந்து ரசாயன பொருட்கள் கொடுக்குறாங்க. அன்றைய காலத்தில் வந்து அந்த மாடு வந்து வைக்கோலை சாப்பிட்டு, நிலத்தில் இருக்கக்கூடிய செடிகளை சாப்பிட்டு அது வந்து ஒரு சுரந்த பால் வந்து தூய்மையானதாக இருந்துச்சு, அதில் எந்த கலப்பும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த தாய்ப்பாலில் அந்த மாட்டுப்பாலில் பார்த்தீங்கன்னா தாவரங்கள், அது சாப்பிடக்கூடிய தாவரங்களுடைய அதுக்கு அடிக்கப்பட்ட ரசாயன உரங்களினுடைய கூறுகளும் சரி, பூச்சிக்கொல்லி துணிக்குகளும் சரி, எல்லாமே அந்த மாட்டுப்பாலில் வருது. அதை தாண்டி மாட்டு தீவனங்களாக நிறைய பால் சுரக்க வேண்டும்ங்கிறதுக்காக தீவனங்களாக கொடுக்கக்கூடிய கூடுதல் ஊட்டச்சத்துக்கள்லையும் நிறைய ரசாயன பொருட்கள் இருந்து அதுவும் பாலில் கலந்து வருவதாக ஆய்வுகள் சொல்றாங்க. இதை விட பால் பொடிகளாக வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பா பால் பவுடர்களில் தான் இன்றைக்கு நிறைய மில்க் சாக்லேட்ஸ் எல்லாம் செய்கிறாங்க. அந்த பால் பவுடர்ல எல்லாம் பொவைன் குரோத் ஹார்மோன்னு சொல்லி மாடு நிறைய பால் சுரப்பதற்காக செலுத்தப்படக்கூடிய அந்த குரோத் ஹார்மோனுடைய எச்சங்கள் இந்த பால் பவுடர்ல இருக்கு. அதை சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இளம் வயதிலேயே குழந்தைகள் பூப்படைவதற்கும், இளம் வயதிலேயே குழந்தைகள் ரொம்ப உடல் எடை அதிகமாக இருப்பதற்கும் இந்த பால் தான் காரணம், இந்த பால் பவுடர் தான் காரணம்னு உலகம் முழுக்க இன்றைக்கு இயற்கை ஆர்வலர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி, நிறைய இயற்கையை நேசிக்கும் பல விஞ்ஞானிகள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தாண்டி இப்பொழுது நமக்கு வரக்கூடிய அந்த பாஸ்டரைஸ்டு மில்க்குன்னு பாக்கெட் பாலாக நம்ம வாங்குறோம் இல்லையா, அதை பக்குவப்படுத்தக்கூடிய தொழில்நுட்பங்கள்ல மிக சிறப்பாக அது நடக்கிறதான்னு பார்த்தா நிறைய கேள்விக்குறி இருக்கு. ஒவ்வொரு முறையும் அந்த பால் கெட்டு போய்விடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அந்த காலத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த பருவத்துல எந்த பொருள் விளையுதோ அந்த விளையிற பொருள் வந்து உடல் நலத்திற்கு எவ்வளவு நல்லதோன்னு பார்த்து அந்தந்த பருவத்துல, மழை காலத்துல அப்படின்னா இந்த மாதிரி உணவை எடுங்க, பனி காலத்துல இந்த உணவை எடுங்கன்னு சொல்லி இருந்த காலம் போய் எல்லா காலத்திலையும் எந்த பொருளும் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வணிகத்தை முன்னிறுத்தி இது மாதிரி பக்குவப்படுத்துறதுனால பாலில் நிறைய உப்புக்களை சேர்த்து அது கெட்டு போய் விடாமல் இருப்பதற்காக, குறிப்பாக வெயில் காலங்களில் தெரிஞ்சிடக்கூடாது, பால் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக செயற்கையான உப்புக்களை அதில் சேர்க்குறாங்க. அதனுடைய அளவில் நம்ம அந்த செயற்கை உப்புக்களை பாலை தொடர்ந்து எடுத்தோம்னா குழந்தைகளுக்கே வந்து வயிற்று புண்கள் ஏற்படுறதுக்கும் பல நோய்கள் வர்றதுக்கும் காரணமாக இருக்கு. அது இல்லாமல் இந்த மாதிரி பல மாட்டு பால்களை ஒன்றாக கலந்து பாஸ்டரைஸ் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த பல வீரிய ஒட்டு இன பால்கள்லாம் அந்த மாட்டினுடைய பால்களில் ஒருவித புரதம் சுரக்கிறதாக இன்றைக்கு அறிவியலாளர் சொல்றாங்க. புரோட்டீன் ஏ அப்படின்னு கூட அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த புரதம் நேரடியாக வயிற்றில் உள்ள கணையத்தை பாதிப்படைய செஞ்சு சர்க்கரை நோயை தடுப்பதற்கு தேவையான அளவுக்கு நமக்கு ரெகுலரா இன்சுலின் சுரக்கக்கூடிய அந்த கணையத்தை தன்னுடைய பீட்டா செல்களை பாதிக்கிறதுனால இன்சுலின் சுரப்பு குறைவதற்கு கூட இந்த புரதம் காரணமாக இருக்குமா அப்படிங்கிற ஆய்வுகள் தான் இன்னைக்கு நடந்துட்டு வருது. இன்னும் முடிவான முடிவு எட்டப்படலைன்னா கூட ஒருவேளை இன்னொரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு இதுதான் காரணம்னு சொன்னாங்கன்னா பால் குடிக்கக்கூடிய, அதிகமாக பால் குடிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை வரும். இது இல்லாம சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ இந்த பாரம்பரிய மருத்துவ அறிவியல் எல்லாமே பாலை வந்து ஒரு ஊட்டம் கொடுக்கக்கூடிய கபத்தன்மை அதிகமாக தரக்கூடிய ஒரு பொருளாகத்தான் பார்க்கிறது. அப்போ குழந்தைங்க பொதுவா இன்றைக்கு ரெண்டு வயது மூணு வயதுல இருக்கக்கூடிய பல நகர்ப்புற குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது, அடிக்கடி நுரையீரல் சார்ந்த நோய்கள் வர்றது, மூக்கடைப்பு தும்மல் மாதிரியான பிரச்சனைகள் வர்றது, அப்புறம் ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அலர்ஜிக் டிசீஸ் ஸ்கின்ல வரக்கூடியது, இதுதான் பெரும்பாலான குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இது அத்தனைக்குமே இந்த பால் ஆகாது. அப்ப நம்ம வந்து பால் வந்து அதிகமாக கொடுக்கப்பட வேண்டியதில்லை. இது தவிர இந்த பால் வந்து அதுல இருக்கக்கூடிய வே புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு அதுல இருக்க புரதம் வந்து நல்ல தசைகளை வலுவடைய செய்யக்கூடிய ஒரு புரதம் தான். நிறைய குண்டா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, உடல் எடை இயல்பாகவே நல்லா இருக்கக்கூடிய குழந்தைக்கு தொடர்ந்து பாலையோ பால் பொருட்களையோ கொடுக்கும் பொழுது சித்த மருத்துவ அடிப்படையிலையும் சரி நவீன அறிவியல் அடிப்படையிலையும் சரி அந்த குழந்தையினுடைய எடை தேவைக்கு அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்பையும் பால் தருகிறது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மருத்துவர் உங்களுக்கு வந்து பரிந்துரைச்சு கண்டிப்பா இந்த குழந்தைக்கு இந்த பாலினுடைய புரதம் அவசியம், எந்த விதத்திலையும் கெடுதல் செய்யாது, அதை தாண்டி இந்த பால் வந்து ரொம்ப ஆஸ்டியோபோரோட்டிக்கா இருக்காங்க, முழுமையாக கால்சியம் சத்து ரொம்ப குறைந்து கொண்டு வருகிறது, இந்த மாதிரி மாதவிடாய் முடியக்கூடிய பருவத்தில எல்லாம் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால ஒரு மருந்தாக பாலை சொன்னாங்கன்னா அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்ம காலை உணவு சாப்பிடாம குழந்தைங்க வந்து அவசரத்துல ஒரு ஏழரை மணிக்கு பள்ளிக்கு அவசரமா போறக்கூடிய குழந்தைக்கு அது ஒரு சரியான ஒரு இட்லியோ பொங்கலோ தோசையோ இல்லை ஏதாவது இருக்கக்கூடிய காலை உணவை சாப்பிட தயங்கி இல்லைன்னா சாப்பிட மறுத்து ஓடக்கூடிய குழந்தைக்கு இந்த ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போன்னு சொல்லி, அது ஏற்கனவே உடல் எடை கூடிய குழந்தையாக இருந்ததுன்னா காலையில ஒரு டம்ளர் பால், சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு டம்ளர் பால், இரவு படுக்க போகும்போது பால்னு தொடர்ந்து கொடுத்தோம்னா நிச்சயமாக அவர்களுக்கு நுரையீரல் சார்ந்த நோய்களும் அதிகமாகும், ஒவ்வாமை இருந்தால் அதிகரிக்கும், கூடுதல் உடல் எடையையும் கொடுத்துரும். அதனால பால் ஒரு உணவாக, ஒரு சிறந்த உணவாக முன்னிறுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மிக அதிகமாக மருத்துவர்கள் பரிந்துரைத்தால் கண்டிப்பாக சாப்பிட்டாக வேண்டிய கட்டாயம் இருந்தால் மட்டும் பால் சேர்த்து கொள்ளலாம். தேநீரில் கூட பாலை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா தேநீரினுடைய சிறப்பு குறைஞ்சு போயிடும். தேநீரில் இருக்கக்கூடிய பாலிஃபினால் தான் தேநீருக்கு மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியது. சாதாரண தேநீராக இருந்தாலும் சரி, கிரீன் டீன்னு சொல்லக்கூடிய பச்சை தேநீராக இருந்தாலும் சரி, பால் சேர்க்காமல் சாப்பிடும் பொழுதுதான் அதனுடைய முழு மருத்துவ குணமும் கிடைக்கும். அதனால பால் கண்டிப்பான அவசியமான ஒன்று அல்ல, மருத்துவமாக மருந்தாக தேவைப்பட்டால் மட்டும் சாப்பிட வேண்டிய ஒன்று.